இந்த உங்களுடைய முதலாவது பாடல் மூலம் நீங்கள் வெளிவந்ததுக்கு பிறகு அதை நாங்கள் கதைப்போம். அதே மாதிரி ஒரு திடீரென்று சமாதான காலத்துக்கு ஏற்பட்டிருந்த அந்த வெளிநாட்டு பயணம்ன்றதை அந்த அந்த நிகழ்ச்சி நிரலுக்களை நீங்கள் அமைஞ்சதை விட்டு நீங்கள் அந்த தருணத்தை எப்படி உணர்ந்தீங்கள்? இப்போ பல க நூற்றுக்கணக்கான கலைஞர்கள் இருக்கணும்.
ம்.
தர்சன் ஒரு சின்ன ஆள், ஆனால் அப்படி இருந்தும் தர்சன் அதுக்குள்ளே உள்நுழையப்படுறாருன்னு சொன்னால் அதுக்கும் ஒரு புலம்பெயர் நாட்டுக்கு போய் கலையை மக்களுக்கு வழங்கணுமென்ற அடிப்படையில் வந்து அப்படி ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு அந்த அந்த செய்தி கிடைச்ச உடனே உங்களுடைய அந்த தருணங்கள் எப்படி இருந்தது?
ம்.
நான் ஒரு புலம்பெயர் நாட்டுக்கு ஒரு கலைஞனாக போக போகிறேன்.
ஆ இப்போ போகிறேன். மிக மிக முக்கியமான அந்த டைமில் வீசா சேரலான்னு தான் என்னை கூப்பிட்டு சொன்னேன்.
ம் <laughs>
சேரலான்னு கொஞ்சம் என்னோட நல்ல அன்பு அன்பு கொண்டவர்.
ம் ம்
ஸோ அவர் சரியான சேரலானையை பற்றி கேள்விப்பட்டிருந்தீங்களா தெரியும்.
சரி. ம்
சரியான ஒரு இறுக்கமான ஒரு பொறுப்பாளர், ஒரு இறுக்கமான பொறுப்பாளர்.
சரியான
சேம் டைம் நிறைய அன்பும் கொண்டவர். நிறைய ஆக்களை நிறைய ஆக்களை வளர்த்து விடணுமன்றதில் சரியான கவனமாக இருந்தவர்.
வளர்த்து விட்டவரோ கிட்ட. ம் அப்படியானா?
ஓ கவனமாக இருந்தவர். நிறைய பேரை வளர்த்தும் பெற்றிருக்கிறார். ஆனபடியாக அவர் தான் சொன்னவர், நீயும் வார உன்னையும் கூட்டிக் கொண்டு போகிறேன்னு சொல்லி.
ம் ம்
அப்போ அந்த டைமில் தான் எங்களோட சுகுமாரனோட ஓ அப்போ அப்போ கூட எனக்கு இங்கேருந்து விட்டுட்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கே இல்லை.
உண்மையாக பொய்யா இருக்குமான்றது ஒரு
அப்போ நான் பகத்சிங் என்று சொல்லி ஒரு படம் உண்டு, எவ்வளோ மொழிபெயர்ப்பு படம் ஒன்று நான் இசையமைச்சு கொண்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
வெண்ணிக்குள்ள முள்ளியவளையில் நடந்து கொண்டிருக்குது பகத்சிங் என்று சொல்லி படம் உண்டு.
ம்
அது தலைவரால் அனுப்பப்பட்டது, மொழிபெயர்ப்பு பண்ணி எல்லா போராளிகளுக்குமே காட்ட சொல்லியது. பகத்சிங்கிற கதை என்ற ஒரு நல்ல கதை ஒன்று, ஒரு விடுதலை கதை ஒன்று.
ஓ ம் ம்
அப்போ அந்த டைமில் அப்போ என்ன என்ன கூட்டிக் கொண்டு போயில்லாத ஒரு கட்டுப்பா ஒரு சிச்சுவேஷன் இருந்தது சேரலானே.
இருந்தது. ம்
அப்போ உடனடியாக இதுக்கு ஒரு மாற்று வழி செய்யணும்னு சொல்லி போட்டு அப்போ அந்த டைம் தான் எங்களோட சுகுமாரனோட மகன், அவர் ஒரு போராளி தான், முகிலரசன்.
ம் ஆ, இப்போ சுவிஸில் நிற்கிறார்.
அப்போ அவர் அவர் இப்போ சுவிஸில் இருக்கிறார்.
ம். ம்.
பட் அவர் வேறொரு பிரிவில் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது.
ம். ம்.
அப்போ உடனடியாக நானும் சேர்லானையும் போய் சேர்லான அந்த பொறுப்பாளர்கிட்ட கதைச்சு அவரை நாங்கள் நிதர்சனத்துக்குள்ளே உள்வாங்கி கொண்டு வந்து அவர்கிட்ட அந்த பணியை கொடுத்து போட்டு தான் என்னையவே வெளிநாட்டுக்கு கூட்டிக் கொண்டு போகக்கூடிய ஒரு சூழல் இருந்தது, சந்தர்ப்பம் கிடைச்சது.
ம். ம். சந்தர்ப்பம் கிடந்து. ம்.
அப்போ அதில் அந்த வெளிநாட்டுக்கு போன இடத்துல நான் என்னோட அதான் சொன்னேன், நிறைய வாத்தியங்களை வாய்ச்சது. அது திரும்பி நான் இங்கே வரைக்கும் எனக்கு அதுவும் ஒரு பேரை கொடுத்தது. எல்லாம் இப்போ சின்ன படியன் எல்லா வாத்தியம் வாசிக்கிறேன்னு சொல்லி போட்டு அதை அதை கவனித்த பெரிய பொறுப்பாளர்மார் என்னை படிக்கிறதுக்காக மேல் படிப்பு, இவனை கொஞ்சம் திறமையாக இருக்கிறார், இவரை கொஞ்சம் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக அனுப்புவோம்னு சொல்லி போட்டு என்னை படிக்கிறதுக்கு ஒலிப்பதிவு சம்மந்தமாக சவுண்ட் இன்ஜினியரிங் செய்கிறதுக்கு சிங்கப்பூருக்கு அனுப்பினது.
ம். ம்.
பிறகு போய் நான் சிங்கப்பூரில் அந்த சவுண்ட் இன்ஜினியரிங் சம்மந்தமான படிப்பு ஒன்று படிக்க வேண்டியிருந்தது.
படித்தேன்.
அதெல்லாம் படித்து போட்டு திரும்பி வந்தேன் நான்.
இப்படி ஒரு காலத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான காலங்களை வந்து இந்த விடுதலை போராட்டம் அல்லது விடுதலை போராட்டத்தினுடைய கலை பண்பாட்டு கழகம் நிதர்சனம் போன்ற இதுகள் வந்து உங்களுக்கு உருவாக்கி தந்திருந்தது.
ம்
அதோட புலம்பெயர் நாடுகளுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைச்ச பொழுது உங்களுக்கு எண்ணற்ற மகிழ்ச்சியும் காணப்பட்டது. இருந்த பொழுதும் முதலாவது பாடல் உங்களுக்கு வெளிவந்த பொழுது உங்களுக்கு ஒரு பாராட்டு கிடைச்சிருக்கும்.
ம் ம்
அந்த பாராட்டை வந்து அந்த பாராட்டு விழாக்கள் வந்து எவையால் இவையாளால் மறக்க முடியாத சில தருணங்கள் இருக்கும். அதில் விருதுகள் கிடைச்சிருக்கும் அல்லது உரிய முறையில் யாராவது சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அப்படின்னா நீங்கள் இவையை குறிப்பிடுவீங்க. இப்போ கலைஞர்கள் என்ற அடிப்படையில் ஏதோ ஒரு பகுதியில் வந்து சம்மந்தப்பட்ட ஆட்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய பார்க்கக்கூடிய அல்லது இவர் ஒரு கலை பயணத்துக்குள்ளே இருக்கிறாருன்றது ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்திருப்பீங்க. அப்படி என்றால் மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஒன்று இருந்திருக்கும்.
இன்றைக்குமே இன்றைக்குமே ஒரு பெருமை மட்டும்தான். நாங்கள் எங்களோட தேசிய தலைவர்கிட்ட நாங்கள் வாங்கின பரிசிலும் விருதும் மட்டும்தான் எங்களுக்கு என்றைக்குமே சாகிற வரைக்கும் பெருமையான விஷயம்.
விருது கட்டாயம் நிச்சயமாக
அதை தாண்டி ஒரு விஷயம் எங்களுக்கு பெருசாக வரப்போகிறது இல்லை.
உலகத்திலே ஒப்பற்ற தலைவர் அவர்.
இப்போ பெற்ற ஒரு எங்களோட தமிழினத்தின் தலைவர் அவர்கிட்ட இருந்து பெற்ற விருது மட்டும்தான் எங்களுக்கு என்றைக்குமே அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாகவும் பெருமையான விஷயமாகவும் இருக்கும்.
ம் ம் வேண்டின விருதுகள். அப்படியே நீங்கள் வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் முடித்துக்கொண்டு தாயம் திரும்பின அப்புறம் தொடர்ந்து உங்களுடைய கலை பயணங்கள் இருந்த ஒரு போராளி, முன்னாள் போராளி, அதே நேரத்தில் வந்து போராளி கலைஞர்களாக நீங்கள் மாற்றம் வந்து பல இடம்பெயர்வுகளை சந்திக்கிற பொழுது தொடர்ச்சியாக உங்களுடைய கலை பயணங்கள் இதுவரைக்கும் மட்டும் பயணிச்சிருக்கு. கட்டம் காலகட்டமாக அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட போகிற ஒரு இறுக்கமான காலங்கள் வாரத்துக்கு ஒரு கொஞ்சம் இடைவெளிகள் இருந்தது.
ம் ம்
அதுக்கு இந்த இறுதியாக உங்களுக்கு உங்களுக்கு அந்த சந்தர்ப்பங்கள் திரும்ப பாடல்களை சேமிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததா அல்லது அப்படியே மக்களோட மக்களாக நாங்கள் எங்களோட பயணங்களை நாங்கள் தொடரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது? ரெண்டா கட்டம் கட்டமாக Mannar லேருந்து இடம்பெயர்வுகள் வந்து kilinochchi யை தாண்டி போயிருக்க ஒரு நிலகுலைஞ்ச நிலைமையில் காணப்பட்டு கொண்டு தான் இருந்தது.
ம் ம்
அந்த வகையில் நீங்கள் அப்படியான காலகட்டத்திலையும் உங்களோட படைப்புகள் எப்படி இருந்தது?
ஓ கடைசி வரைக்குமே படைப்புகள் செய்து கொண்டு தான் இருந்த வினம்.
ம்.
நாங்கள் எல்லாளன் என்று சொல்லி ஒரு படம் ஒன்று எடுத்திருந்தது சரி நான் அந்த படம் கூட நாங்கள் கடைசியாக அந்த
ம்.
கைவேலிக்குள்ள இடம்பெயர்ந்திருக்கும் போது தான் அது சம்மந்தமான இசையமைப்பு பணிகளை தொடங்கினேன் இந்தியாவில்.
ம். தொடர்ந்து. ம்.
அது வெண்ணிக்கில் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கே என்றபடியாக அந்த படத்துக்கு நிறு என்று சொல்லி ஒரு ஆள் இசையமைத்தவர்.
இருக்கையில். ம். இசையமைச்சது.
ஓ இந்தியாவில் செய்தார். எங்களோட ஈழத்து கலைஞர் தான். அப்போ அப்படி கடைசி வரைக்கும் எங்களோட இசைப்பணின்றது தொடர்ந்து கொண்டு தான் வந்தது.
இப்போ நீங்கள் அந்த யுத்தத்தின் பிற்பாடு, ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பிறகு மீண்டும் நீங்கள் மீள்குடியமர்ந்ததன் பிற்பாடு
ம்
இந்தியாவில் கூட நீங்கள் வசித்ததாக நாங்கள் அறிகிறோம்.
ம்
அங்கேயும் உங்களோட கலைப்பயணங்கள் எப்படி இருந்தது?
ஓ இந்தியாவில் உண்மையிலுமே அங்கே இன்னும் எனக்கு எனக்கான இசை வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்தது என்னோட இந்தியா.
ம்.
நான் இந்த போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்தியாவுக்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. அப்போ நான் இந்தியாவுக்கு போனேன்.
ம்.
அப்போ எங்களோட இசையை இசைத்துறையை வளர்க்குறதுக்கான உண்மையாக ஒரு மிகப்பெரிய பங்காற்றக்கூடிய நாடு இந்தியா தான்.
ம்.
என்று சொன்னால் மிக நல்ல கலைஞர்கள், மிக திறமையானவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் அங்கே.
ம்.
நான் அந்த டைமில் அப்பா சொன்னார், இந்தியாவுக்கு போ, கொஞ்சம் காலம் அங்கே ஒர்க் பண்ணுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் எனக்கு ஆல்ரெடி நான் சொன்னேன் உங்களுக்கு என்னோட ஒரு அக்கா இருக்கிறா, அதை விட எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கிறா அங்கே சந்திரிகான்னு சொல்லி போட்டு, அவள் ஒரு வீணை ஆர்டிஸ்ட்.
ஓ! ம். ம். ஆ.
அவள் அடையார் அகாடமியில், அடையார் யூனிவர்சிட்டியில் லெக்சர் பண்ணி கொண்டிருக்கிறா வீணை.
ம்.
நிறைய கச்சேரிகள் வாசிக்கிறா, நிறைய ரெக்கார்டிங்ஸ் இந்தியாவில் வாசிச்சு கொண்டிருக்கிறா. அப்போ எனக்கு எல்லாருமே ஒரு இந்தியா அங்கே ஒரு ஆல்ரெடி அவையெல்லாம் அங்கே இருந்தபடியாக எனக்கு அங்கே போனோன்னா கொஞ்சம் ஒரு ஈஸியாக இருந்தது கொஞ்சம்.
ஒரு உதவியா.
அப்போ என்னோட ஒரு மாமா இருக்கிறார், பின்ன அவர் தான் சுவிஸில் இருக்கிறார். அவர் சொன்னார், நீ அப்போ எல்லாருக்குமே எங்களுக்கு அந்த போராட்டம் முடிஞ்ச டைம் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுவோம் என்றதான் எல்லாற்ற நோக்கமாக இருந்தது.
ம்.
அப்போ எங்கள் என்னோடய மாமா தான் கொஞ்சம் ஊக்கப்படுத்தினா, இல்லை இல்லை நோ, நீ அங்கே வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல, அங்கே நீ வந்து உண்ட உண்ட ஃபீல்டு போயிடும், நீ வந்துட்டு வேறொரு வேலை தான் செய்யணும், ஆனபடியாக நீ இந்தியாவுக்கு வா, இந்தியாவில் ஒரு ஸ்டூடியோ ஒன்றை போட்டு தரேன், நீ அங்கேருந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணுன்னு சொல்லி.
ம். இதுகளை இதிலே இறங்கும். ம்.
அது எனக்கு பெரிய ஒரு உதவியாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்தது.
உதவியாக இருந்தது. இப்போ உங்களுக்கு அங்கே ஸ்டூடியோ இருக்கா?
இருக்குது, எனக்கு ஒரு ஸ்டூடியோ இருக்குது, இப்போவும் இருக்குது.
ஆ. அப்போ அங்கேயும் பாடல்கள் பதிவேற்றங்கள், இங்கேயும் பாடல்கள் பதிவேற்றங்கள்.
அங்கேயும் பாடல் ஒலிப்பது நடந்து கொண்டு தான் இருக்குது, இங்கேயும் நடக்குது, அங்கேயும் நடக்குது.
இப்போ தொடர்ந்து நாங்கள் பேசுவோம். இந்த வகையில் வந்து நீங்கள் பல பாடல்களை வந்து நீங்கள் இசையமைச்சதாக நாங்கள் அறிகிறோம், அதை கேட்டிருக்கிறோம்.
ம்
இப்போ நீங்கள் இந்த யுத்தத்துக்கு பிறகு வந்து நீங்கள் இவ்வளவு பாடல்கள் வந்து பதிவேற்றம் செய்திருக்கீங்க உங்களுடைய இசையில்.
ஒரு அஞ்சூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள் செய்து கொண்டிருக்கேன்.
அஞ்சூறுக்கும் மேற்பட்ட பாடல்களை வந்து நீங்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறீர்கள்.
ம்
இப்படி இந்த காலகட்டத்தில் இப்போ இந்த நாங்கள் இப்போ வந்து இந்த ஸ்டூடியோவில், அதாவது வந்து உங்களோட ஒளிக்கலையத்துக்குள்ளே தான் வந்து இந்த பதிவேற்றங்களை செய்கிறோம். இங்கே வந்து நீங்கள் எப்படிப்பட்ட துறைகளை வந்து இப்போ பாட மாணவர்களாக இருக்கலாம் அல்லது பாடந்திறமை உள்ளவர்களாக இருக்கலாம், பதிவேற்றமான என்னென்ன விடயங்களை நீங்கள் இந்த ஸ்டூடியோவில் வந்து கையாளுறீங்க, அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க? பல வடிவங்களில் கலைஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு தேவைகள் இருக்கும்.
ம்
இப்போ பாடலை படித்து தரணும், எழுத வேணும், இசையமைக்கணும்டா என்னென்ன துறைகளை இங்கே இருந்து நீங்கள் இப்போ வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க?
இல்லை, இங்கே ஆக்சுவலாக உண்மையிலுமே ஒரு இசை இசை இப்போ இது கலையகத்தில் இசை சார்ந்த பணிகள் தான்.
விடயம்.
இப்போ எங்களுக்கு உண்மையிலுமே இங்கே இப்போ கூட யாழ்ப்பாணத்தில் வார பாடல் படங்கள் நிறைய படங்கள் இங்கே என்னோடய ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம்
தூவானம்னு சொல்லி ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம் ம்
புத்திகட்ட மனிதர்லாம் ஒரு படம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். டக் டிக்டோஸ் அப்படியே ஒரு தொடர்ச்சியான ஈழத்து படங்கள் போய்கொண்டிருக்கு.
சரி. ஈழத்து படைப்புகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்து நிறைய விடயங்கள் செய்து. ம்
இங்கே நிறைய ஆல்பம்ஸ் வெளியில் வந்திருக்கும்.
ம் செய்து கேட்டு.
ஒவ்வொருத்தரும் தனித்தனி பாடல்கள் வெளியில் விடினும் அது சார்ந்த வேலைகள் இங்கே போகும்.
ம் ம்
குறும்படங்கள் போய்கொண்டிருக்குது. அப்படி நிறைய பாடல்கள் இங்கே பக்தி பாடல்கள்னு சொல்லி இசை சார்ந்த பணிகள் எல்லா எல்லா விதமான இசை சார்ந்த பணிகளும் போகுது.
நிறைய போய் கொண்டிருக்கும்.
இப்போ இங்கே படத்துக்கான ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஒர்க்கும் செய்து கொடுக்குறேன்.
ம் ம் ஆ
ஒரு சரௌண்டிங் ஒர்க் உண்டு, அதுவும் நடக்குது. அப்போ ஒரு எல்லா எல்லா விதமான பணிகளும் இங்கே நடந்து கொண்டிருக்குது.
நடந்து கொண்டிருக்குது. இந்த வகையில் பல பாகங்கள்லேருந்து வந்து கலைஞர்களோ உறவுகளோ தொடர்பு கொண்டு பொழுது நீங்கள் அந்த பயணத்தை வந்து நேர்த்தியாக வந்து இன்றைக்கும் தொடர்ச்சியாக செய்து கொடுத்து கொண்டே இருங்க.
ஓ நிறைய பாடல்கள் போய் கொண்டிருக்கு. இப்போ இங்கே இந்த ஸ்டூடியோவில் சிங்கள பாடல்கள் கூட போய் கொண்டிருக்குது.
ஆ சகோதர மொழி பாடல்கள் கூட பதிவேற்றுங்க.
ஓ சகோதர மொழி பாடல்களும் இங்கே நிறைய ஒலிப்பதிவு செய்யணும், மிக்ஸ் மாஸ்டரிங் பண்ணி கொடுக்குறேன்.
ம் அதுக்கான வரவேற்புகள். ம் ம்
ஏன்னால் இப்போ அனுராதபுரத்துக்கு அங்கால இருக்கிறார்கள்லாம் நிறைய பேர் இங்கே அவைக்கு கொழும்புக்கு போகிறது கஷ்டம்.
இங்கே வரையணும் கரெக்டாக.
ஸோ இந்த குருநாகல் அங்கால எல்லாம் இருந்து இங்கே நிறைய ஒலிப்பதிவுகள் எனக்கு வந்து கொண்டிருக்குது.
அன்றைய காலகட்டங்களில் தரிசன் இப்போ எல்லாருமே நாங்கள் ஒரு வன்னி பிராந்தியத்துக்குள்ள வாழ்ந்தோம். அப்போ அந்த போர்க்கால கலைஞர்கள்ன்றது வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்தது.
ம்
போருக்கு முன்னிருந்த கலைஞர்கள், போர் முடிந்ததுக்கு பிறகு இருக்கிற கலைஞர்கள், அன்றைய கட்ட போருக்கு முன்னிருந்த அந்த கலைஞர்களுக்கான அந்த மதிப்பும் மரியாதையும் எப்படி இருக்குது, இன்றைக்கு எப்படி இருக்குது?
சில நல்ல கேள்விதான். இல்லை, உண்மையிலுமே அந்த போராட்ட காலத்தில் உண்மையிலுமே கலைஞர்களை கலைஞர்களுக்கு நிறைய மதிப்பு இருந்தது. நிறைய மதிப்பு மீன்ஸ் உண்மையிலுமே ஒவ்வொரு கலைஞரும் அப்போ மிக குறுகிய கலைஞர்கள் தான் இருந்தவன்.
ம்
ஸோ அந்த கலைஞர்களை பாதுகாக்கணுன்றதில் சரியான கவனமாக இருந்தவன். அப்போ அந்த கலைஞர்களுக்குரிய மதிப்பு, அந்த கலைஞர்களை அந்த வாழ்வாதாரம் எல்லாத்தையுமே அவை பார்த்து கொண்டிருந்தேன்.
ம் சரியாக செய்தது, நேர்த்தியாக நடந்ததுன்றது
என்னமோ ஒரு அடிமட்டத்தில் இருக்கிற ஒரு ஒரு கலைஞனுக்கு கூட அவருக்கான வாழ்வாதாரத்தில் சரியான கவனமாக இருந்தது.
சரியான கேள்வி. ம்
அவர் இப்போ பணி செய்து கொண்டிருக்கிறாரா இல்லையான்றதை தாண்டி கூட அந்த குடும்பங்களை கவனித்து கொள்றதில்
அந்த குடும்பங்களை வந்து கவனித்து கொள்றதில் வந்து சரியான என்னென்னா அது ம்
சரியான கவனமாக இருந்தேன். இப்போ அதுக்கு பிற்பட்ட காலங்கள் அப்படி இல்லை. இப்போ எல்லாமே இது எல்லாமே ஒரு
மாறப்பட்டுட்டு.
பிஸ்னஸ் வேர்ல்டு தானே. இது இப்போ ஒரு என்ன சொல்கிறது, எல்லாமே இங்கே ஒரு வியாபாரம் தான், வியாபாரமயப்படுத்தப்பட்ட உலகம்.
ஓ வியாபாரம் கட்டாயம்.
ஸோ இங்கால எல்லாமே வியாபாரம் தான்.
ம்
இப்போ இங்கே கலை எல்லாமே வியாபாரமாக தான் பார்க்கப்பட்டது. அங்கே இருந்த கலை நாட்டுக்கான ஒரு பணியாக பார்க்கப்பட்டது.
ம்
இப்போ அந்த பணியை தாண்டி இது ஒரு வியாபாரம். எங்கே மார்க்கெட் கூட இருக்கோ அங்கே இருக்கிறது. ஸோ இப்போ இருக்கிற உலகம் வேறு. ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி அதுக்கு முன்ன முற்பகுதி தான் மிக மரியாதையான காலம்.
ஈழத்து கலைஞர்கள் வந்து திட்டமிட்ட நீதியில் வந்து மறக்கப்படையினமா இல்லை மறைக்கப்படையினமான்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. இவைகளுடைய அந்த கலைப்பயணத்துக்கான ஒத்துழைப்பும் ஆதரவும் மிக குறைவாக காணப்படுது. இதுகள் சம்பந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
நிச்சயமாக மறுக்கப்படுகிறது என்று சொல்லி இல்லை, அப்படி இருக்கவே முடியாது. நான் சொன்ன மாதிரி தான் எங்களோட கலைஞர்கள் இருந்தவனம் நிறைய நிறைய நல்ல படைப்புகள் செய்தவனம். ஆனால் உண்மையிலுமே இந்தியான் உலகம் ஒரு வியாபாரமயப்படுத்தப்பட்ட உலகம்.
ம்
இன்றைக்கு நாளுக்கு நாள் தொழில்நுட்ப வசதிகளும் இசை இசைன்ற வளர்ச்சிகளும் வேறு வேறு மாதிரி நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருக்குது. அப்போ ஒரு இப்போ இருக்கிற வேலையில் எல்லாமே ஒரு வியாபாரமயப்படுத்தப்பட்ட வேலைன்னு சொல்லி சொன்னபடியாக எங்களுக்கு ஒரு தொழில் தார ஒரு ஒரு ப்ரொடியூசர், ஒரு தயாரிப்பாளர் என்ன செய்வாருன்னா, இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் யார் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அந்த சவுண்டிங்கை கொடுக்கக்கூடிய ஆட்களாக இருக்கணுமோ அவேட்டத்தான் அவே போவினம்.
ம்
ஸோ அப்போ நாங்கள் உண்மையிலுமே எல்லா கலைஞர்களும் நான் நாங்கள் ஆரம்பத்தில் வாட்சி கொண்டு வந்த கலைஞர்கள், இப்போ நான் நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொன்ன மாதிரி நாங்கள் டூ ரெக்கார்ட் ரெக்கார்டரில் ஒர்க் பண்ணாங்க, ஸ்கூலில் ரெக்கார்ட் பண்ணாங்க, பிறகு எயிட் ட்ராக் ரெக்கார்டர், பிறகு சிக்ஸ்டீன் தேர்ட்டி டூ என்று சொல்லி அதுக்கு பிறகு கம்ப்யூட்டரைஸ் பண்ணி அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு வளர்ச்சிக்கையும் நாங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறோம்.
ம் ம்
அந்த மாறிக்கொண்டு இருக்கிறார்கள்லாம் நீங்கள் சஸ்டெயின் பண்ணலாம். இப்போ நாங்கள் அப்பையும் நாங்கள் ஒரு எப்போ இருந்தோமோ அதே மாதிரி இப்போ இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் முன்னுக்கு வரையலாம்.
ஒரே மாதிரி இருந்து ம்
அதனாலபடியே நிச்சயமாக எல்லா கலைஞர்களும், அது இப்போ இருக்கிற கலைஞராக இருக்கட்டும் சரி, ஆரம்பத்தில் இருந்த கலைஞர்களாக இருக்கட்டும், எல்லாருமே காலத்தின் ஓட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை வள வளர்த்து கொண்டு போனால் மட்டும்தான் இப்போ நாங்கள் சஸ்டெயின் பண்ணி அதில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கோம்.
ம் கரெக்டாக நிச்சயமாக நிச்சயமாக. தர்சன், நீங்கள் சின்ன வயதில் இருந்து இன்றைக்கு ஆண்டொன்றிலிருந்து ஆண்டு மட்டும் எங்கேயோ எல்லாம் வந்து தான் இன்றைக்கு ஒரு வளர்ச்சிகளை வந்து இன்னும் நீங்கள் எத்தனையோ படியேற இருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுடைய கலைப்பயணத்தை துச்சமென மதித்து ஒரு அதை ஒரு விசுவாசமாக நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு நடக்கிறபடியாக தான் உங்களுக்கான அந்த வளர்ச்சிகள் காணப்படுது. இன்றைக்கு வளர்ந்து வருகிற கலைஞர்கள் அல்லது வந்து அறிமுகமாகாமல் மறைமுகமாக இருந்து எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி இப்போ சிந்திக்கிற கலைஞர்களுக்கு எதிர்காலத்தில் இவர்கள் எப்படி அந்த கலை பயணத்துக்குள்ளே உள்வாங்கப்படாலும் இவர்களுக்கு என்னென்ன தேவையான விடயங்கள் ஒரு ஆலோசனையாக சங்கீதம் மற்றது அந்த ஒரு பாடல்களை பதிவேற்றம் செய்கிறதுன்னு சொன்னால் அதுக்கான முறைகள் அதுகள் அவசியமாக தேவைப்படுதுண்டா.
ம்
பல பேர் வந்து பல பேர் காணாமலே போயிடும் இந்த கலை பயணங்கள்.
ம் ம்
இது சார்ந்து எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் அதை ஒழுங்கப்படுத்தி நிறைவுக்கு கொண்டு வருவோம்.
இது நான் முதல் சொன்ன போல தான் உண்மையிலுமே கலைஞர்கள வளர்ச்சியும் இனி வார கலைஞர்கள் புதுசாக இந்த ஃபீல்டுக்குள்ள வாராக்களுக்கு உண்மையிலுமே என்ன தேவை என்று சொல்லி சொன்னால், இசை இசை ஒரு அவர் ஒரு இசையமைப்பாளராக வர போகிறான்னு சொல்லி இசை இசை சார்ந்த கல்வி, அது சார்ந்த அனுபவம் தேவை.
வாரவை
நிறைய அனுபவங்களை பெற்றுக்கொள்ளணும். அப்போ தான் அவே நாளைக்கு என்ன ஒரு இஷ்யூ வரைக்கும் அவர் முகம் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
நீங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இப்போ நான் ஆரம்பத்திலிருந்து அப்பாவோட வாசிக்கிறபடியாக நான் இன்றைக்கும் நாங்கள் ஒரு நொட்டேஷன் எழுதி வாசிக்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நான் ஒரு ஒரு பாடலுக்கு நொட்டேஷன் எழுதி போட்டு வாசி போட்டு போயிடுவேன்.
ம்.
இன்னொரு பாடல் வேலை செய்வேன். இன்னொரு பத்து நாள் கழிச்சு திருப்பி வரைக்கும் எனக்கு அது ஃபுல்லாக மறந்து போயிடும். ஸோ இருக்கிற நொட்டேஷன் அப்படியே தான் இருக்க போகுது.
ம்.
திருப்பி பார்த்தோன்னா அதை ரீட் பண்ணி வாசிட்டு போயிடலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா கலைஞர்களுமே தங்களை வளர்த்து கொள்ளணும் இசை இசை சார்ந்த கல்வி மூலிமா. ஒரு நல்ல ஒரு அவர் இசையமைப்பாளராக வர போகிறான்னு சொல்லி விருப்பம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், அவர் நிச்சயமாக ஒரு ஒரு கீபோர்ட் மாஸ்டர், ஒரு நல்ல மாஸ்டரால் சூஸ் பண்ணி அவர்கிட்ட போயிட்டு படிக்கணும். ஆரம்பத்தில் இருந்து அதை அதை முறையாக கல்வி கற்கணும். அதை க கல்வி கற்றுக்கொண்டு வந்துச்சு நம்ம சொல்லித்தானே தான் அவை நீண்ட காலமாக இந்த வேலையில் இருக்கலாம். மற்றது இன்னொரு ஸ்டூடியோவில் போய் வேலை செய்யணும். இப்போ நாங்கள் நான் ஒரு இசையமைப்பாளராக வாரத்துக்கு முன்னே தபேலா நிறைய பாடல்களுக்கு வாசிச்சிருக்கிறேன், ஒக்டோபேட் நிறைய பாடல்கள் வாசிச்சிருக்கிறேன், அதுக்கப்புறம் கீபோர்டு நிறைய பாடல்கள் வேறு இசையமைப்பாளர் இருக்கு நான் வாசிச்சிருக்கிறேன்.
அனுபவங்கள் வரும். ம். ம். வாசி.
நிறைய பாடல்கள் அப்பாவுக்கு, ஸ்ரீகுவன் அன்னைக்கு, முரளி அன்னைக்குன்னு சொல்லி நான் நிறைய வேறு வேறு இசையமைப்பாளர்மாருக்கு வாத்தியங்கள் வாசிச்சு கொடுத்துருக்கேன். அதெல்லாமே எங்களுக்கு ஒரு பெரிய அனுபவம் ஒன்று. அப்போ அந்த அனுபவம் என்னென்னா, அது அந்த அனுபவம் ஒரு கல்வி தான். சேம் டைம் நாங்கள் அந்த முறைப்படி அதை அப்பாட்ட படிச்சிருக்கிறோம். அந்த கீபோர்டை படித்து அதுக்கான மிருதங்கம்னா மிருதங்கம் நான் ஃபோர்த் கிரேட் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ம்.
ஸோ அப்படி நாங்கள் ஒரு கல்வி ஒன்றை செய்ய வேண்டிய கட்டாயம். ஒரு இப்போ இருக்கிற ஆட்கள் இப்போ நிறைய பேர் இங்கே பாடிக்கொண்டு இருக்கணும். பட் உண்மையிலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர்கள் நிறைய பேர் அந்த கர்நாடிக் வகுப்புக்கு போகாத ஆட்களாக இருக்கணும்.
ம்.
அதில் அதனாடி அவைக்கு கொஞ்சம் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவைக்கு அந்த இசை வளர்ச்சிக்குள்ள தங்களை கொண்டு போகிறதுக்கு வழி இல்லாமல் வழி இல்லாமல் இருக்கும்.
சங்கீத கஷ்டப்படணும். ம்.
ஏன் நல்ல நல்ல பாட்டு பாடணும்னு விருப்பம் இருக்கிறார்கள் கர்நாடக சங்கீதம் ஆரம்பத்திலிருந்து படிக்கணும்.
பாடகர்களை ம்.
கர்நாடிக் மியூசிக் மாஸ்டர் மாதிரி இங்கே நிறைய பேர் நல்ல குரு மேர்கள் இருக்கணும். நல்ல ஆக்கள்கிட்ட போயிட்டு படிச்சிச்சு நம்ம சொல்லி சொன்னால், அவை நாளைக்கு நாங்கள் எப்படியான ஒரு பாடல்கள் அது இசையமைப்பாளர் கொடுத்தாலும் தங்களால் பாடக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியோடு இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பினும், மற்றது அவைக்கும் இலகுவாக இருக்கும் அந்த சங்கதிகள் இதெல்லாம் பாடுறதுக்கு.
இரு.
அப்படி இல்லாமல் வெறுமனே நாங்கள் டிரெக்டாக ஒரு கொஞ்சம் பாட்டோட நாங்கள் போய் ஸ்டேஜில் நின்று பாடி போட்டு அப்படி வர்றாக்கள் இருக்கணும்.
<laughs>
அவை எங்கள் ஒலிப்பதிவுக்கு வந்தால் சரியாக கஷ்டப்படுகிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு நார்மலாக இப்போ நான் இந்தியாவில் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
கஷ்டப்படுவினம். ம்.
நான் எஸ்பிபி சாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், அனுராதா ஸ்ரீராம் ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்தியாவில் இருக்கிற எல்லா ஃபேமஸான சிங்கர்ஸோடையும் நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன்.
ம். ம். ம்.
ஸோ எஸ்பிபி சார் எல்லாம் ஒரு ஒரு தனி அனுபவம் உண்டு. உண்மையாக அவர் வந்தார் என்றால் அவர் நாங்கள் கொடுக்குற அந்த லிரிக்ஸுக்கு கீழே அப்படியே நோட்டேஷன் எழுதிடுவார்.
ம். ம்.
அனுராதா ஸ்ரீராம் மேடம்ன்றா அந்த நாங்கள் கொடுக்குற லிரிக்ஸுக்கு கீழே நாங்கள் எங்களோட டியூனை கேட்டு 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 கீழே நோட்டேஷன் எழுதிடுவோம்.
ம்.
ஸோ அவைக்கு அது ஈஸியாக இருக்கும். ஒரு ஒன் ஹவர் எஸ்பிபி சார் எல்லாம் இந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணிக்க அரை மணத்தியாலம், ஒரு அஞ்சு நிமிஷம் பாட்டு அரை மணத்தியாலத்தில் பாடிட்டார்.
ம்.
இதே டைம் அப்படி கல்வி கற்காதாக்கள் எங்கள்கிட்ட வ வந்துச்சுனோம்டா ஒரு நாலு மணத்தியாலம் அஞ்சு மணத்தியாலம் அதை தாண்டியும் போகிற சந்தர்ப்பங்கள் இருக்குது.
நிரஞ்சன்.
ஸோ அப்போ தங்களை வளர்த்து கொண்டு அது சம்பந்தமான கல்வியோட வரையக்க தான் அவைக்கு அவைக்கான வளர்ச்சி நிறைய இருக்கும். அப்படியே கண்டிப்பாக இனிவார சந்ததிகள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரையக்குள்ள கண்டிப்பாக அதுக்கான கல்வியை தேடணும்.
ம். இதுகளை கற்றுக்கொள்ள வேணும் கட்டாயம்.
முதல் கல்வியை தேடி அதை கற்றுக்கொண்டு இதுக்குள்ளே வாரதான் சிறப்பு.
ம்.
அருமையான சுவாரஸ்யமான ஒரு இயற்கையான இன்றைய சூழ்நிலையில் வந்து நாங்கள் நல்ல ஒரு நேர்காணல் ஒன்றை நாங்கள் எங்களுடைய காணொளி மூலம் செய்திருக்கிறோம். உலகெங்கும் வாழுகிற அத்தனை உறவுகளும் தர்சன் இன்றைக்கு எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கும் சரி, வளர்ந்து வர போகிற கலைஞர்களுக்கும் சரி, கலை பயணத்தில் இப்படி பயணிக்க வேணுமென்றதெல்லாம் வந்து மிக ஆழமாக விரிவாக வந்து தன்னுடைய சுவாரஸ்யமாக வந்து எங்களோட சேனல் மூலம் பகிர்ந்திருக்கிறார். இது உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக இருக்கும், ஒரு உதவியாக இருக்கும் என்று தான் நாங்கள் நம்புகிறோம். இறுதியாக நாங்கள் எங்களுடைய காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரோம். தர்சன் வாசித்த சில பாடல்களுக்கான வாசிப்புகளோடு அவர் படித்த பாடல்கள் வந்து இருக்கு. நாங்கள் எங்களுடைய காணொலியில் அதையும் இணைச்சு கொண்டு இவருடைய ஒளிக்கலையகம் வந்து நாச்சிமார் கோயிலடி ராயா கிரீன் ஹவுஸுக்கு முன்பதாக அருகில் உள்ள வி ஒழுங்கையில் தான் இந்த இல்லம் அமைஞ்சிருக்குது. அவர் தன்னாலான படைப்புகள் ஒரு போர்க்கால கலைஞர், முன்னாள் போராளி, ஈழத்து இளவரசன், அவருடைய பண்புகள் அதுகளில் வழிகளில் வளர்ந்து வந்தவர். அவர் இவ்வளோ பண்புகள் ரீதியாக இவ்வளோ அனுபவ ரீதியாக வந்து இந்த அனுபவ பகிர்வுகளை வந்து மேற்கொண்டு வர, ஏனென்றால் அவருடைய வாழ்ந்த காலத்தில் அவர்கிட்ட இருக்கிற அனுபவங்களை தான் நாங்கள் எங்களோட மக்களுக்கு, எங்களோட உறவுகளுக்கு, இளைஞர் யுவதிகளுக்கு நாங்கள் கொண்டு வரோம் என்று கேட்டுக்கொண்டு இந்தியாவில் ஒர்க் பண்ணியிருக்கிறார். அவர் அந்த இசைத்துறைகளுக்குள்ள ஈழத்து பாடல்களுக்கு சென்றபடியாக அவர் புலம்பெயர் நாடுகளுக்கு சென்று வர எங்களோட மக்களுக்கு ஒரு பெருவாரியான பாடல்களை படிக்கக்கொள்ள ஒரு அங்குள்ள மக்களை மாற்றுப்படுத்த மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சது. இந்த நேரத்தில் நாங்களும் அவர்கிட்ட இந்த பதிவை ஏற்றத்தை செய்ததுக்கு நாங்கள் மிக நன்றி தெரிவிக்கிறோம். இந்த இடத்துல தர்சனுக்கு நன்றி கூறி என்னோட ஒளிப்பதிவுக்கு வந்திருந்த என்னுடைய நண்பன், மற்றது இந்த இதுதான் அவருடைய அந்த கலைக்கூடமாக இருக்கிறது. தாயும் அவருடைய தெய்வமும் உண்டாத்தான் இருக்கும் என்று கூடிக்கொண்டு இசைவாணருடைய மகன் மீண்டும் ஞாபகப்படுத்தி கொண்டு முரளி அண்ணையும் ஞாபகப்படுத்தியிருக்கிறார். அதில் மறக்க முடியாத பல உறவுகள் சேரலா அன்னை நாங்கள் இன்றைக்கு இல்லை, அவரையும் நாங்கள் மீண்டும் ஒரு கணம் இந்த புனித வாரத்தில் நினைவு கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்களின் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.
நன்றி.